Pebbles Tamil.
49வது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி ஜனவரி 9லிருந்து 70 நாட்கள், திங்கட்கிழமை 3 மணி முதல் 10 மணி வரை, சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் 11 மணி முதல் 10 மணி வரை. தலைவரா, ஒரு டிக்கெட்டு.
எவ்வளோ? 70? இது கம்மியா? நான் ஏற்றினே போறேன். 70 ரூபாய் போச்சு பார்க்கிங். காருக்கு எவ்வளோ?
காருக்கு 140?
வா, என்ன தல டிக்கெட் ஒன்று ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இந்த 49வது இந்திய சுற்றுலா தொழில் பொருட்காட்சிக்குள்ள நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை, கூட்டமும் அதிகமாக இருக்க போது, கிளைமேட்டு அதை விட சூப்பராக இருக்கு. உள்ள நம்ம பைக் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸு, கார் பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா 140 ருபீஸு.
ஜாஸ்தியா
இது கொஞ்சம் ஜாஸ்தி தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் உங்களுக்கு கவுண்டரில் உள்ளே போகிறதுக்கு உண்டான டிக்கெட் வந்து ஃபேர் கம்மி பண்ணியிருக்காங்க.
பண்ணுமா?
அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 40, குழந்தைங்களுக்கு 25, 10 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு 25 ருபீஸ். பாட்டை பார்த்தீங்களா, செம மூட்லேயே வைப்ரேஷன்லேயே போவோம் வாங்க. Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய பொருட்காட்சியை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 49வது இந்திய சுற்றுலா பொருட்காட்சி தான். இப்போது வாங்க, இந்த சண்டே பொருட்காட்சியில் நிறைய விஷயங்கள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த மழையில் பொருட்காட்சி எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். Let's join the video. உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ருபீஸ்க்கு உண்டான ஹோம் நீட் ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. இங்கே உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான நிறைய பாத்திரங்கள் கம்மி விலையிலே கிடைக்குது. 20, 30, 40 வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது kids parents friends. Kids bike ரைடில் உங்களுக்கு நிறைய பைக்ஸும் இருக்குது, என்ஜினும் சூப்பராக இருக்குது. இங்கே ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 50 and 100 அந்த ரேஞ்சில் இருக்குது. வண்டிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சார்ஜஸ் இங்கே 50லையும் இருக்குது, 100லையும் இருக்குது. குழந்தைங்க கூட வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்து எக்ஸிபிஷனில் என்னென்ன இருக்குமோ, ஆர்ச்சரி, பேஸ்கெட் பாலு இதெல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் பாலை கரெக்டாக தூக்கி போட்டு எல்லா கிளாஸையும் தள்ளி விட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ். இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ வாங்க அடுத்து ஒன் பை ஒன்னாக என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு பஞ்சு மிட்டாய், popcorn, sweet corn, Belgian coffee, French fries, Madurai ஜிகர்தண்டான்னு நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது.
ரத்த வலியாக
இன்னும் இங்கே கடைகள் எல்லாமே வந்துட்டு தாங்க இருக்குது. வாங்க பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. சூப்பர் ரியாலிட்டி டூம், அதாவது உங்களுக்கு இந்த 3D 70 எல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, பனி பிரதேசங்களை அப்படியே போகும்போது ஃப்ரண்ட்ல நீங்கள் நிற்கும் போது நீங்களும் போகிற மாதிரியே இருக்கும். ஒரு சூப்பர் குட் ஃபீலாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பேய் வீடு உள்ள என்டர் ஆகும்போது அவதார் வேர்ல்டு இருக்கு. அவதார் வேர்ல்டு சூப்பராக இருக்கு. பக்கத்தில் பேய் வீடும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவதார் வேர்ல்டு மட்டும் இல்லை, இங்கே உங்களுக்கு மெர்மெய்ட் ஷோ இருக்கு. பக்கோடா எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஊட்டி காலிஃப்ளவர் பக்கோடாஸ்க்கு இங்கே ஷாப்ஸ், இங்கே சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்லாம் சூப்பராகவே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்குங்க. பொங்கலுக்கு ஃபுல்லாக முடிஞ்சிடும். நீங்கள் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ஜம்ப் பண்ணி ஜாலியாக விளையாடுறதுக்கு சாஃப்ட் பிளே. இது முழுக்க முழுக்க குழந்தைங்களுக்காக விளையாடு. பேய் வீட்டில் அங்கங்கே ஒளிஞ்சிருப்பாங்க, நம்மளை பயமுறுத்துவாங்க. த்ரில்லிங்கை ரசிக்கணும்னு நினைக்கிறவங்க போங்க. குழந்தைங்களாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி போயிட்டு இருக்கானுங்க. சில பேர் பயந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஸ்னோ வேர்ல்டு இப்போ நம்ம வெளியில இருக்கிறதே ஸ்னோ வேர்ல்டு மாதிரி தான் இருக்கு. அதனால இந்த ஸ்னோ வேர்ல்டு இப்போ நான் ட்ரை பண்ணல. வாங்க, அடுத்து என்ன ஃபன் கேம்ஸ்லாம் இருக்கு, அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாமே இருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. என்ன வேணும் உங்களுக்கு? வாழைக்காய் பஜ்ஜி வேணுமா, காலிஃப்ளவர் பக்கோடா வேணுமா, டெல்லி அப்பளம் வேணுமா, என்ன வேணும்? எல்லாம் இங்க இருக்கு. அடிக்கிற மழைக்கு சூடாக அப்படி மிளகா பஜ்ஜி சாப்பிட்டோம்னு வச்சுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து ட்ரை பண்ணுவோம். என்ன ரேட்டுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பனிக்கு காதில் போடுற ஏர் பேண்ட்ஸ் எல்லாமே இங்கே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவையானது, வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு தேவையான நிறைய மாலைகள்லேருந்து கம்மல்லேருந்து வளையல் வரைக்கும் எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வரும்போது ட்ரை பண்ணிட்டு போங்க. இப்போ நான் இந்த பொருட்காட்சியில் எனக்கு பிடிச்ச ஸ்டாலில் தாங்க இருக்கேன். ஏன்னா நான் இருக்கிறதே இந்த 90s kit stall. இங்கே என்னெல்லாம் இருக்குன்றதை நான் உங்களுக்கு அப்படியே சாம்பிள் காட்டுறேன். இங்கே பாருங்க, எல்லாம் கலர் பேப்பர் சாப்பிட்றது, சேமியா ஐஸு, பாலு. ஆஹா, இதுதான் ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தாரு. மிஸ்டர் எடிட்டர், நீங்கள் கேட்டுட்டு இருந்த சோப்புன்னு ஒரு பலூன் இங்கே இருக்கு. சின்ன காரு, பல்லி, ஆரஞ்சு மிட்டாய், ரோஸ் மிட்டாய், பப்பரம் மிட்டாய், அடை ஊறுகாய், எல்லாமே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாமே கூட நிறையவே இருக்கு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீ செயின் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பென்னு பென்சில் எல்லாமே உங்களுக்கு தேவையானது எல்லாமே இந்த ஷாப்பில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சின்ன சின்ன ஃபேன்சி ஷாப்பும் நிறையவே இருக்குது. அபி ஃபேன்சி பிளாஸ்டிக்ஸ் ஷாப்பும் இங்கே அவைலபிளாக இருக்குது. டெல்லி அப்பளம் மக்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இப்போது நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ஃபன் கேம்ஸ். வாங்க, இப்போது என்ன நிலவரன்றதை பார்க்கலாம்.
அதுலேருந்து வர ஏரில் வர பஞ்சு மிட்டாயெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பஞ்சு மிட்டாய் கலர் சேர்க்காத நல்ல பஞ்சு மிட்டாய்.
ஃபுல்லாக சக்கரையா?
சர்க்கரையிலேருந்து வரது பஞ்சு மிட்டாய், sugar cane. Okay viewers, fun games கம்மியாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். இங்கே நிறையவே இருக்கு. வாங்க நம்மளும் பார்க்கலாம் அண்ட் ட்ரை பண்ணலாம்.
டடான் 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 டடான்.
வந்தே பாரத் பார்த்துருக்கீங்க, எக்ஸ்பிரஸ் பார்த்துருக்கீங்க, ஏன் நம்ம லோக்கல் EMU train கூட பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரெயின் பார்த்துருக்கீங்களா?
ரொம்ப கிட்ட வைக்காதியா?
குழந்தைங்களாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரைடில் வந்து குழந்தைங்க மட்டும்தான், குறைஞ்சது ஒரு 8 வயசு வரைக்கும் இந்த ட்ரெயினில் போகலாம். இந்த ரைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ரைடு யூஸ் பண்ணலாம். ஒரு ஆளுக்கு 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கேம் பேர் என்ன?
சுவிங்.
சுபின். ஓகே, ஸ்பின்னிங் பூல். டேய் ஐயோ, இவன் வேற கேட்டானே. இந்த கேம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரெயிட்டாக தான் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது ரொட்டேட் ஆக போகுது, பார்க்கலாம். ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா இருக்கே, நல்லா இருக்குல்லங்க. எந்த பக்கம் சுத்துதுன்னே தெரில. இதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு நிறைய கேம்ஸ் இருக்கு. டிராகன் இருக்கு, அசுரத்தலாட் இருக்கு, ஜாயிண்ட் வீல்லாம் ஒரு 3-4 இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இந்த வருஷம் பொங்கலுக்கு பொருட்காட்சியில் செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க. சூப்பர். ஃபர்ஸ்ட் ரைடு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து வாங்க பார்க்கலாம். இந்த ஆக்டோபஸ் கேம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏறுறது மட்டும் போது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். மற்றபடி மேலே போனதுக்கப்புறம் எந்த பக்கம் சுற்றுதுன்னே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு டெரிஃபிக்காக இருக்கும். அடுத்து அசுரத்தாலாட்டு. அசுரத்தாலாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சீட்டில் யார் உட்கார்றாங்களோ அவங்க தான் கெத்து. சும்மா தூக்கி தூக்கி போடும். அதே நேரத்தில் ரொம்ப ஹைட்டில் தூக்கிட்டோன்னா சீட்டை விட்டு எழுந்து நிற்க வேண்டியிருக்கும். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்தது மெயின் எல்லாருக்குமே பிடிச்ச கேம் விஜிபி போனாலே எல்லோரும் இந்த கேம் தான் போவாங்க. பட் ஆனால் இப்போது இதோட இனிஷியல் ஒர்க் நடந்துட்டு தான் இருக்குது. உங்களுக்கு பொங்கலுக்குள்ளே இதெல்லாமே ரெடி ஆகிடுங்க. நீங்கள் ஃபன் ரைட் கேம்ஸ் எல்லாமே விஜிபி குயின்ஸ்லாண்ட்லாம் போகும்போது இந்த டொரடோரா பார்க்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஸ்பீடாகவே இருக்கும். இது பிளெயின் கேமாக இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. மியூசிக்கோட ஓட விட்டோம், உள்ளே இருந்தோன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்து கிரேசி கப்பை பார்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கிரேசி கப்பு. இதோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். இந்த வருஷம் ரைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 80, 100 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது ஒவ்வொரு ரைடுமே. இப்போ வாங்க கிரேசி கப்பை பார்க்கலாம். தவளக்கா கேம் விளையாடி இருக்கீங்களா? தவளக்கா கேம் செம்மையாக இருக்கு. நல்லா ப்ரெஸ் ஆகி ப்ரெஸ் ஆகி வருது, பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணுறதுங்க. மாம் அண்ட் டாட்டர் தான் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக ஜாயிண்ட் வீல் தான் போய் பார்க்க போகிறோம். ஜாயிண்ட் வீலில் ஏறினா தான் இந்த ஒட்டுமொத்த பொருட்காட்சியையும் நம்ம பார்க்க முடியும். வாங்க, ஜாயிண்ட் வீல் வேறு வேகமாக சுற்றுது, ட்ரை பண்ணலாம் வாங்க.
120.
Thank you. முக்கியமான ஜாயிண்ட் வீலை ட்ரை பண்ணலாம் வாங்க. ஒட்டுமொத்த பொருட்காட்சியை பார்க்கலாம். எத்தனை கேம்ஸ் இருந்தாலும் ஜாயிண்ட் வீலில் போகிற மாதிரி வரவே வராது.
Pranav.
Okay friends,
That feel, that feel, that feel. Exactly. Yeah. That. Okay, that guessing.
super.
You were flying. What do you mean you were flying?
இங்கே உங்களுக்கு 3 ஜாயிண்ட் வீல் இருக்கு, dragon game இருக்கு, இன்னும் நிறைய கேம்ஸ் இங்கே சுற்றி பக்கத்தில் நிறைய போயிட்டே தாங்க இருக்கு.
Oh, that's why people No, that time it was I feel that. I wish you came with me in the roller coaster and come back. Ah, that felt. That felt.
இந்த எக்ஸிபிஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே ஜாலியாக நீங்கள் இந்த என்ஜாய் பண்ணுறது மட்டும் இல்லை, பக்கத்துலேயே உங்களுக்கு Government ஸ்டாலும் இங்கே அவைலபிளாக இருக்குது.
Oh, that felt.
ஜஸ்ட் அது உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான். நிறைய ஸ்டால்ஸ்லாம் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதையும் இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஜாயிண்ட் வீல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த எக்ஸிபிஷன்லேயே அதிக வேகமாக போகக்கூடிய ஒரே ஒரு ஃப்ளைட்டு இந்த ஃப்ளைட்டு தாங்க. சூப்பரான ரைடாக இருந்தது. மறக்காமல் வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பொருட்காட்சினா இங்கே சேல்ஸ் பண்ணுறதோ ஃபன் கேம்ஸ் மட்டுமே இல்லை, உங்களுக்கு இங்கே கவர்மெண்ட்டோட அரங்கு நிறையவே இருக்குது. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது பார்க்கலாம். இதுக்குண்ட எல்லா ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே அடல்ட்டுக்கு 40 ருபீஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த 49வது பொருட்காட்சிக்குள்ளே வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஆகட்டும், பேய் வீடு, ஸ்னோ இது மட்டுமே இல்லை, உங்களுக்கு ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ் இங்கே நிறையவே அவைலபிளாக இருக்குது. அதை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா ஃபன் கேம்ஸுக்கு இங்கே உங்களுக்கு எல்லா ஃபன் கேம்ஸும் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு 5 or 6 fun games தாங்க எக்ஸ்ட்ராவாக இருக்குது. நீங்கள் பொங்கலுக்கு வரும்போது இந்த பொருட்காட்சியை செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். கேம்ஸோட ஃபேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100, 120 அந்த ரேஞ்சில் இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இந்த தடவை ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த பொங்கலை நீங்கள் பொருட்காட்சியில் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. நெக்ஸ்ட்டு நான் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Pebbles Tamil.